கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இது தர்ம சங்கடமான சூழ்நிலையாச்சே. என்ன அப்படின் போது வேற, எதையோ அப்படின்னும் போது வேற. நம்ம ஏதோ ஒன்றை ஃபாலோ பண்ணி தான் வாழ்ந்துன்னுக்குறோம். நம்ம மண்டையில் ஏதோ ஒன்று இருக்குது உள்ளுக்குள்ளே, கலாச்சார ரீதியாக ஏதோ ஒன்று கற்றுக் கொடுத்துக்கிறாங்க, அது உள்ளே நமக்குள்ளே இருக்குது. எந்த விலங்குக்கும் அந்த மாதிரியான பண்பெல்லாம் இருக்காது. ரொம்ப சாதாரணமாக இயல்பாக அது மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மனுஷங்கிட்ட மட்டும்தான் சித்தாந்த கருத்து கோட்பாடுகள் உள்ளே இருக்கும். நம்ம யாரை தேடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்குள்ளே என்ன இருக்குதோ அந்த ஆளை தேடுவோம் வெளியே. இப்படி இருந்தால் அழகாக இருப்பான்னு ஒன்று சொல்லி வச்சுருப்பாங்கன்னு வச்சிங்களேன் ஒரு பெண்ணுக்கு, அந்த பையனை தேடுவோம். இப்படி தான் நல்லா இருப்பான்னு ஒரு பொம்பளையை சொல்லி, பொம்பளை இப்படி இருக்கணும்னு ஒரு பையனை சொல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அந்த பொம்பளையை தேடுவான். அப்போ என்ன தேடுறான் அவன் வெளியேன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு என்ன உள்ளே இருக்குதோ அதை வெளியே தேடுவான். சரியா? என்ன அந்த மாதிரி நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபமும் கிடையாது. நீங்கள் தேடுற மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாரு, என்ன மாதிரியே பேசுகிற மாதிரி இருக்குதுன்னுலாம் ஒருத்தர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு பெருசாக லாபம் கிடையாது. ஏதோ அவங்களுக்கு உள்ளே இருந்த ஒன்று வெளியே இருக்குது, வெளியும் அது பேசிங்குது அப்படின்ட்டு வந்துடுவாங்க. அது வந்து பெரிய லாபமும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களால் வந்து இல்லை. என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, என் பேச்சை நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்த உடனே உங்களுக்கு கோவம் வரும். இனிஷியலாக கோவம் வருது இல்லை, அன்றைக்கி தான் நீங்கள் மாட்டிக்கினீங்க. கோவம் வந்த பேர் ஆராய்ச்சி பண்ண பார்ப்பீங்க, நியாயம் இருக்கும் என் பக்கம், வந்துடுவீங்க. அவன் தான் நம்பர் 1 ஃபஸ்ட்டு என்னை ஃபாலோ பண்ண வர்றவன். ஏன்னா அதுதான் நேச்சர். பேசினே இருக்கிறேன், திடீர்னு என்ன ஆகும்? யாரும் அது மாதிரி பேசவே இல்லை. பேசின்னு இருந்தாங்க, நல்லா சொல்லின்னு இருந்தாங்க, இன்னும் நாகரிகமாக பேசுனாங்க, தம்பின்னாங்க, அன்பாக பேசுனாங்க, அன்பர்கள் அன்புள்ளங்கள் இப்படிலாம் பேசுனாங்க, இல்லை ஆன்மீக செம்மல்கள்னாங்க, ஆன்மீகம் தேடுறவங்கனாங்க, பெரியவங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இப்படி தானே கேள்விப்பட்டீங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அறிவாளிகளே, உலக அறிவாளிகளே, உன்னதமானவர்களே, உடன்பிறப்புக்களே, அப்படித்தானே, ரத்தத்தின் ரத்தமே, இப்படி தானே சொல்லுவாங்க. இது மேடை பேச்சுக்கு அழகா? ஒரு 4 பேர் பேச்சு கேட்டுனுக்குறாங்க, அந்த இடத்துல ஒருத்தன் அது மாதிரி அசிங்கமாக என்ன தான் கேட்டுனுக்குறான், என்னை பார்த்து இது மாதிரி அசிங்கமாக பேசுகிறான்னா ஒரு சீனு மூஞ்சி சுருங்கிடாது, இது எனக்கு தெரியாது. என்னை பார்த்து அது மாதிரி யாருன்னா இங்கே வரவங்களாம் வணக்கம் சாமி எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கா? வாங்க வணக்கம் சாமி எப்படி சாமி இருக்கிறீங்கன்னு சிரிக்கிறீங்க. கரெக்ட் தானே? அந்த மாதிரி நீங்கள் பேச மாட்டேங்கிற ரேட்டில் நான் நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி பேசலாமா? பேசக்கூடாதா? பேசக்கூடாதா?
என்னை யார் அது மாதிரி பேசுவாங்க? ஃப்ரெண்டு. அதுக்கு மேலே
உங்களை உண்மையா புரிஞ்சுட்டு இருக்கிறவங்க அந்த மாதிரி.
அண்ணா தம்பி மாமா மச்சான் சிவா டாய் டே சொல்லணுமா? என் பொண்ணு சொல்கிறா உன்னை வாடா போடான்னு கூப்பிட்றேன். வாடா போடான்னு தான் கூப்பிட்றா பொண்ணு. இப்போ எனக்கு நான் வாடா போடான்னு கூப்பிட்றதால நான் அப்பா இல்லாமல் ஆயிட்டேன்னா என்ன? நான் பெரியவனா இல்லாமல் ஆயிட்டேன்னா என்ன? அவளை விட சின்னவளாயிட்டேன்னா என்ன? இல்லை, வாடா போடான்னு கூப்பிடலாம். எப்போ? ரெண்டு பேருக்குள்ள நெருக்கம். நான் பேசும்போது அந்த மாதிரி நெருக்கத்தோடு பேசுகிறேன்னு ஒருத்தனுக்கு புரியணும். இல்லைன்னா நான் ஒரு ஆபத்தானவன். சரியா? என்னை பின்தொடர்ந்தால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களை பின்தொடர்ந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு ஓட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், என் வீடியோ நீங்கள் கேட்டுனே இருந்தீங்கன்னா, நீங்கள் கணவன் மனைவியா, அண்ணன் தம்பியா, சகோதர சகோதரிகளா, பார்ட்னரா, உறவுகளா பாராட்டுனுக்கிறீங்கல்ல, ஒரு கூட்டம் உங்களுக்கு இருந்தது இல்லை, அந்த கூட்டம் கொஞ்சம் ஜெர்க்கடிக்கும். ஃபஸ்ட்டு இது நன்மையா தீமையா எனக்கு தெரியாது. நீங்கள் நன்மையாகவும் பார்த்துக்கலாம், இதுனாவும் பார்த்துக்கலாம், தீமையாகவும் பார்த்துக்கலாம். என்ன அந்த தீமை பேச்சை கேட்டு நீங்கள் அது மாதிரி பேசுறியான்னு கேட்பாங்க. எங்கள் அம்மா தீமைன்னு கண்டுபிடிச்சிருவான். நான் சொன்னேன், நீங்கள் பார்த்துட்டு பேச்சு அது மீறியும் கேட்டீங்க. மூணாவது உங்களை என்ன சொன்னாங்க இப்போ என்னண்ட, உங்களை என்ன பிடிக்காது உங்களுக்கு, அவங்க உங்கள் சொந்தக்காரங்களாங்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்னை பிடிக்காது. என்னை பின்தொடர்ந்தா உங்களை பின்தொடர்ந்து ஒரு கூட்டம் இருந்தது இல்லை, அவங்களுக்கெல்லாம் என்ன ஆகாது? ஏன் ஏன் என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன ஆச்சு? என் வீடியோ பார்த்தீங்க, ஏன் உங்க சொந்தக்காரங்களாம் பிடிக்கல? ஏன்? முன்னாடி ஒரு கல் மண் மட்டை மாதிரி இருந்தீங்க நீங்கள். எப்படி செதுக்கி வச்சாங்களோ அப்படியோ இருந்தீங்க. புடிச்சு வச்ச புள்ளிகளை புளிய புல்லு மாதிரி இருந்தீங்க. நில்லுனா நின்னீங்க, உட்காருனா உட்காந்தீங்க, போனா போனீங்க, வானா வந்தீங்க. இப்போ எதை பார்த்தாலும் கேள்வி கேட்குறீங்க. ஏன் ஏன் பொங்கலே தான் செய்யணுமா? பூரி சாப்பிட மாட்டேன் நீ கேட்டீங்களா இல்லையா? இல்லை பூரி தான் உனக்கு பிடிக்கணும், உனக்கே தான் செய்யணுமா? எனக்கு ஒரு நாள் பொங்கல் பிடிக்காதா? கேட்டீங்களா கேட்கலையா? எதனால்? என் வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு பெரிய ஆபத்து ஒன்று, உங்களுக்கு நெருக்கமான புருஷன் விட்டு ஓட்டுருவான், பொண்டாட்டிக்கு புள்ளிக்கும் பிரச்சனைக்கும் வந்துடும், டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுவாங்க. அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்காரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு நண்பர் வந்துன்னுக்கிறார், பேர் சொன்னால் தப்பாயிடும். உப்பு போட்டு சாப்பிட்டு உப்பு இல்லைன்னா கூட கம்முன்னு சாப்பிட்டு போனார். உப்பு கொஞ்சம் கூடிச்சேன்னா கூட சாப்பிட மாட்டேன்றாரு, இல்லை சண்டை போடுறாரு. சரி கூடிச்சு சண்டை எதுவும் பண்ண முடியாது, கம்மியாக தானே இருக்குது போட்டுக்கலாம் தானே, அதுக்கும் கூட சண்டை போடுறாரு. அவர் வேதாத்திரி கிட்ட இருக்கும்போது அவ்வளோ அமைதியாக இருந்தார்.
சிவயோகிட்ட போனார், எல்லாம் என்ன ஆச்சு? முட்டை இதில் முட்டை, அதை பார்த்தா கூட மூஞ்சி திரிப்பார். இப்போ ஏன் கறி இல்லைன்றாரு? கோழி கறி கடையில் கறியே இல்லைன்னா கூட அந்த தோலை வாங்கிட்டு வந்து குழம்பு செழின்றாரு. இப்போ என்னை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு நன்மையா தீமை?
என் ஒய்ஃப் கேட்டாங்க ஐயா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்க. சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்னு சொன்னேன் நான். அதுக்கு அவங்க சொன்னாங்க, சிக்கன் ரைஸ் எல்லாம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு போகலாமா சாமி கேட்பாங்கன்னு கேட்டாங்க.
கேட்டாங்க பேர்.
கேட்டாங்க.
இப்போ உண்மையிலேயே நான் சாமியாரா கடவுள் தெரிஞ்சவனா? இல்லை தானே. இப்போ என்னை ஃபாலோ பண்ணுறதால உங்களுக்கு என்ன ஆச்சு? பெரிய ஆபத்தா இல்லையா? ஆபத்தா இல்லையா? எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க உங்களை பார்த்தா. இவன் யார், இவன் என்ன, இவனும் ஆன்மீக கிளாஸுக்கு போகிறான்றானுங்க, இவன் இவனுக்கு அதை பிரியாணி சாப்பிட்றான்றானுங்க, கறி சாப்பிட்றான்றானுங்க, கடவுள் உண்மைன்றானுங்க, நான் உண்மையாக வாழ்கிறேன்றானுங்க, நேசிக்கிறேன்றானுங்க, வாடா போடான்றானுங்க, திட்டுறானுங்க, ஒரு மரியாதை இல்லாத பேசுகிறாங்க. கரெக்ட் தானே? இப்படி தான் என்னை பார்க்குறாங்கய்யா. நான் நீங்கள் தான் என்னை முதல் முதல்ல சொன்னீங்க, உங்களை பின்தொடர்ந்தா எவ்வளோ நன்மை இருக்கும்.
இல்லையா, உங்களை சந்திச்ச உங்களை சந்திச்ச பிறகுதான் என் வாழ்க்கைய மாற்றம் ஏற்பட்டுச்சு ஐயா.
நிச்சயமாக எல்லார் வாழ்க்கையிலும் மாற்றம் ஏற்பட்டுரும் என் பேச்சை கேட்டிங்கன்னா. அது முன்னாடி நீங்கள் பிடிக்கலாம் மிக்கலாம் இருந்திருப்பீங்க, அதுக்காலமாக நீங்கள் லிங்கமாக மாறிடுவீங்க. உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், நம்ம எங்கேயும் தப்பு பண்ணுறோம், நம்ம துக்கம் சுகத்துக்கெல்லாம் நம்ம தான் காரணம், நாம தான் ஏதோ கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துனுக்கிறோம், நாம தான் நம்மளை சரி பண்ணாமல் இருக்கிறோம், நாம தான் நம்மளை என்ன பண்ணல, சரி பண்ணல, நம்ம அவமானப்படுத்தினுக்கிறோம், நாமளை நாம மதிக்கலை, கிருத்தியார் மதிக்கலைன்றது ரெண்டாவது விஷயம். யார் யார் மதிக்கலை? உங்களுக்கு மதிக்கலைன்னு தெரியும். நீங்கள் இது வரைக்கும் உங்களை மதிப்பு கீழே நடத்தியிருப்பீங்க. என் பேச்சை கேட்டவுடனே உங்களுக்கு ஏற்பட்ட நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒருத்தன் அல்லது நான் ஒருத்தி இருக்கிறேன், நான் மதிப்பு மிகுந்தவோ, நான் ஒரு சராசரி இல்லை, நான் வாழ வந்திருக்கிறேன், நான் வாழணும், என் வாழ்க்கைக்கு நான் தான் காரணம், என் மகிழ்ச்சிக்கு நான் தான் காரணம், என் கொண்டாட்டத்துக்கு நான் தான் காரணம், நான் தான் என்னை இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நன்மை தானே அப்படி தெரிஞ்சா. அடோ இந்த பாவி மோசமானவன், எல்லா மதத்தையும் திட்டுறான், ஒரு மரியாதை இல்லாத பேசுகிறான், மட்டும் மரியாதை இல்லை, கேவலமானவன். யாரு கேவலமானவன்? இவன் பேச்ச கேட்கக்கூடாது. கேட்குறவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. எங்கள் அப்பாவை விட, எங்கள் அம்மாவை விட, நான் கும்பிட்ற குலதெய்வம் பெருசு, அது எனக்கு சிகரெட் பிடிக்கக்கூடாது, சாராயம் பிடிக்கக்கூடாதுன்னு நல்லபடியாக வாழ வச்சுன்னு இருக்குது, அதுதான் எனக்கு விசேஷம்னு சொல்லி என்னை கூட சண்டைக்கு வந்தவங்கிறான். நீங்கள் சொல்கிறீங்க உங்களை ஃபாலோ பண்ணால் நன்மைன்றீங்க.
கண்டிப்பா ஐயா.
நான் பேசினாவே தப்புன்னு சொல்கிற ஒரு கூட்டம் இது. நான் பேசினாவே புரியாத கூட்டம் இல்லை.
அது புரியாத கூட்டம்
எது வரைக்கும் போகிறான்னா சிறைச்சாலை வரைக்கும் என்னை இட்டுன்னு போய் விட்டு வச்சுக்கிறான். நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட எதனா பிரச்சனைனா என்னன்னே கேட்கலாம். இல்லை காவல்துறை நாடி என்ன மேலே கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கலாம். என்னான்ட்டு இவர் பேசுறது தப்பு, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு, வன்முறையாக பேசுகிறாருன்ட்டு. ரெண்டு ரெண்டு கேஸ் கொடுத்துக்கிறாங்க, போய் வந்துக்கிறேன், தீர்ப்பு தர மாட்டேன்ட்டாங்க, தண்டனை மட்டும் கொடுத்துக்கிறாங்க. இப்போ கொடுத்தா இப்போ போய் ஜட்ஜை நான் கேட்க வேண்டியது இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க காவல்துறைக்கு, நான் என்ன பேசுறது தப்புன்னு தெரிஞ்சு எங்கே போங்க? நான் வசதியாக கற்று பிடிக்கல ஒருத்தனுக்கு, நான் நல்லா கற்று பிடிக்கல ஒருத்தனுக்கு, நீட்டாக வந்து என்னை ஏமாற்றிட்டாயா, தலைவராக கட்சிக்கு வரேன்னு சொல்லி வாங்கிக்கின்னு, நான் பேர் சொல்ல விரும்பல, நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிங்க, தலைவர்னு சொல்லிவிட்டு வாங்கிக்கின்னு ஒன்றும் பணம் கொடு, என்னை தலைவராக்கிட்டல்ல, கட்சியில் செலவு பண்ண பணம் கொடு, இல்லைன்னா உன்னை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன், நீ நிறைய சம்பாதிச்சு வச்சுக்கிற, இந்த அரசாங்கத்துக்கு நீ என்ன பண்ணல, வரி கட்டல. அப்போது அந்த மாதிரி ஒரு கூட்டமும் ஒரு அது. அதனால் காவல்துறைக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. நேராக வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே சத்சங்க நேரத்தில் வந்துருங்கன்றேன் நான். ஏன்னா கேட்கறதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் நீ வரியை இப்படி செஞ்சா அப்படின்ட்டு என்ன ஃபாலோ பண்ணால் நீங்கள் என்ன ஆவீங்க, எப்படிலாம் நன்மைகள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்கள் கூட்டம் உங்களை விட்டு உங்களை எதிர்த்து பார்க்கும். நீங்கள் அதையும் கடந்து வாழ்ந்துனே வந்தீங்கன்னா நீங்கள் தான் சிறந்தவங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் டைம் எடுக்கும். கொஞ்சம் காலத்துக்கு காலமாக என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களை அதே ஆள் ஒரு 10 வருஷத்துக்கு காலமாக என்ன சொல்கிறாங்க, ஒரு நகை நெட்டே வாங்கி வைக்க மாட்டான் இந்த ஆள், இப்போ நகைலாம் வாங்கி கொடுக்குறான். யாருக்கு? பொண்டாட்டிக்கு. புடவை மேட்சை போடலன்னு திட்டுறான். முதல்ல ஏன் மேட்சா போட்டுனுக்கிறேன்னு திரும்பி திட்டுவான். இப்போ மேட்சா ஏன் பண்ணல அப்படி திட்டுறானா. புரியுதா எப்படின்னு? முதல்ல எப்படி பேசி இந்த பொம்பளை இப்போ என்ன சொல்கிறா, உங்ககிட்ட வந்த உடனே முட்டை பார்த்து திரும்ப மாட்டேன்னாரு, ஒரு மாதிரி ஆகிட்டாரு, உப்பு இல்லைன்னு சண்டை போட்டேன்னு சொன்னால் அதே பொம்பளை ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா சொல்கிறா, நான் பெரிய வீடு கட்டிட்டோம், நாங்கள் ஒரு பெரிய வீடு கட்டிட்டோம், எனக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிறாரு, லாக்கரில் விற்கிற அளவுக்கு. அப்போ சிவயோகி என்ன பண்ணுருவான்னா வாழ கற்று கொடுத்துருவான். வாழ நீங்கள் ஆரம்பித்த உடனே நீங்கள் வேறு மாதிரி ஆன மாதிரி தெரியும் மற்றவங்களுக்கு. கொஞ்சம் காலம் போன உடனே புரியும், ஓ இதுதான் வாழ்க்கை போல, நம்ம தான் என்ன பண்ணிட்டான், மிஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு உங்களை தெரிஞ்சிடும். உங்களுக்கு யாரை தெரியும்? உங்களை தெரிஞ்சிடும். நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருவீங்க, கொண்டாட்டமாக இருப்பீங்க. கடவுள் ஒன்று தான், அது ஒன்று நம்மளை கூப்பிட்டு வச்சுன்னு நம்ம சட்டத்திட்டங்கள்லாம் போட்டு ஏமாத்தின்னு இல்லை. நாம தான் என்ன பண்ணுறோம், அது பேரில் ஏமாந்துனுங்கிறோம். கடவுளை நேசிக்கத்தான் நினச்சி மதத்தை நேசிச்சிருந்தோம், சடங்குல ரொம்ப சீரியஸாக இருந்தோம், நம்ம மேலே கொண்டாட்டமாக இல்லை. நம்ம யாரை வாழ வைக்கணும்? தன்னை தான் அர்ச்சிக்கத்தான் இருந்தானே, என்னை நான் வளமாக வைத்துக்கொள்ள வந்திருக்கிறேன் அப்படின்னு யாருக்கு தெரியும்னா, என்ன பண்ணீங்கன்னா தெரியாத கூட்டமும் உருவாகும். என்னை ஃபாலோ பண்ணினா என் மேலே ஒரு கோபம் வந்துடும், இப்படின்னு தான் இப்படி ஆகிட்டான், வளர்ந்துனே இருக்கிறான், வாரம் வாரம் வளர்ச்சி இருந்துனே இருக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தா சேர் வேறு மாதிரி இருந்து, சிங்கம் சின்னதாக இருந்தது, இப்போ சிங்கம் பெருசாகுது, சிங்கத்தை விட பெரிய யானையை சின்னதாக்கி வச்சுக்கிறான்.
எங்கன்னா 5 தலையில் பாம்பு இருக்குமா? 5 தலை பாம்பே தலைமையில வச்சுங்கிறான். சிவன் கழுத்தில் வச்சு சுற்றி வச்சுக்கிறாரு, கொண்டை போட்டு சின்ன பாம்பு வச்சுக்கிறாரு. நாம்பா பெருமாள் பாம்பு மேலே பத்துனுக்கிறாரு, சிவன் பாம்பு கழுத்தில் விட்டு தலைமையில வச்சுக்கிறாரு. நம்ம இவங்க வச்சுங்கிறான், அழுக்கா வச்சுட்டு உள்ளே உட்காந்துங்கிறோம். பத்துனும் இல்லை, கழுத்துலையும் வச்சுன்னு இல்லை. இதெல்லாம் என்னை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வந்து அதிசயமாக இருக்கும். இருந்தாலும் வித்தியாசமாக இருக்கிறான், உண்மையிலேயே இவன் மதவாதி தானா? இன்னும் சில பேர்ல இருக்கிறான் மந்திரவாதி இவன். ஒரு அப்பன் பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிறான், அவங்ககிட்ட போகாத, கேரளாவுக்கு போய் மந்திரம்லாம் கற்றுனுங்கிறான். ஐசிஎஃப்ல வேலை செஞ்சுன்னு கேரளாவுக்கு போய் கற்றுன்னு வந்துட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துட்டு மந்திரம் பண்ணுவான், உன்னை ஏதோ வசியம் பண்ணிட்டான். ஒரு அப்பன் பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிறான். எங்கே போய் ஊர் பேர்லாம் சொல்கிறான், கேரளாவுக்கு. அந்த கேரளாவில் ஏதோ ஒரு அட்ரஸ் கூட சொல்லிச்சான் அந்த புள்ள, இந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துக்கிறீங்களான்னு. புத்தகத்தை தாண்டி எங்கேயும் வந்தே இல்லை நான். எந்த மந்திரமோ மாயஜாலமோ எனக்கு தெரியாது. இந்த கண்கட்டி வித்தை, இந்த மைத்தடவுத்து, ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிசம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வேலை கிடையாது எனக்கு. அந்த மாதிரி தெரியாது. அந்த ஆள் நான் இல்லை. புரியுதா எப்படி சொல்கிறேன்னு? அப்போ என்னை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா ஏமாற்ற மாட்டீங்க, ஆனால் நேர்மையாக இருப்பீங்க. பித்தியாருக்கும் ஏமாத்துற மாதிரி தெரிவிங்க, கோவப்பட மாட்டீங்க, உண்மையை சொல்லுவீங்க. அவனா நினச்சிப்பான், கோவப்படுறதான் நினச்சிப்பான். நீங்கள் உங்களை தற்காத்து வாழ நினைப்பீங்க, அது அவனுக்கு பிடிக்காது. நீங்கள் அடிமையாக இருக்க முடியாது உங்களால். கேட்பீங்க, நியாயப்படுத்த பார்ப்பீங்க, எதுக்காக என்னை இதை செய்ய சொல்கிற கேட்பீங்க. இப்படிலாம் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். ஒரு பக்கம் இன்னொன்று, இவ்வளோ ஈஸியாகிறான், சாதாரணமாக இவனே ஆன்மீகவாதியானார், நம்மளும் ஆன்மீகவாதியாக இல்லாட்டி நீங்களும் குருவாயிடுவீங்க. நேராக போய் சேர் போட்டு உட்காந்துன்னு அந்த மாதிரி பேசிட்டு போனவனுங்கிறான். கடகன்னு ஓடி போய் சேர் போட்டு உட்காந்துன்னு அவர் பேசுகிறார், நானும் பேசுகிறேன், அந்த மாதிரி கூட்டமும் இருக்குது. இங்கேயே வந்துட்டு கொஞ்ச நாளாக இருந்து கொஞ்சம் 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 குசுன்னு பேசி பயிற்சி பண்ணுறீங்களா? பண்ணுறது இல்லை. ஏன்னா அனுபவம் இருக்குதா? இல்லை. வாங்க இங்கே. ஆமாம், யாரோ ஒரு தாஸ், ஏதோ ஒரு தாஸ், லார்டு லபு தாஸ், இல்லை ஏதோ ஒரு தாஸ், தாஸ் கூப்பிட்றாரு, தாசாதி தாசர் கூப்பிட்றாரு. ஆல்மா புக்கை படிச்சு நான் எழுத நிற்பீங்க. நல்லா இருந்தீங்க. ஆல்மா நேமி பேர் போட்டு நீங்கள் புக்கு போட்டு நிற்பீங்க. படத்தை புக்கு கர்த்தர் அழைக்கிறாருன்னு வர எழுதுவீங்க. உங்கள் ஃபேஸ்புக்கில், உங்கள் வாட்ஸ்அப்லலாம் ஸ்டேட்டஸில் வரும் என்னான்ட்டு, பைபிள்லேருந்து குரான்லேருந்து. என்னை பின்தொடர்ந்தனால தான் அந்த ஆபத்தே நடந்தது. என்னை பின்தொடர்ந்த உடனே என்ன நடந்ததுன்னா, இந்த மாதிரி ஒரு ஆபத்து நடந்தது. எதனால்?
புரிஞ்சிச்சா? அப்போ நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நீங்கள் வழிநடத்துறது எப்படின்னு உங்களை பார்த்துங்க. நான் எப்போதுமே உங்களுக்கு சொல்கிறது இதுதான். உங்களை கண்காணிங்க, உங்களை சிறப்பாக வச்சுங்க, உங்களை நீங்கள் கொண்டாடுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.